இயேசு சிலுவையில வந்து பேசினதான நான்காம் வார்த்தையானது மத்தேயு சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம் 46ஆம் வசனத்திலையும் நாம் வாசிக்க கேட்போம். 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். இதுல வந்து இந்த வசனத்துல வந்து இதுக்கு முன்பதாக இயேசு வந்து சிலுவையில பேசினதான வார்த்தைகள் வந்து 7 வார்த்தைகள்ல இந்த வார்த்தை இந்த நான்காம் வார்த்தையானது மையமான வார்த்தையா இருக்கிறது. இந்த நாலாவது வார்த்தைங்கிறது வந்து இதுக்கு முன்பதாக 3 வார்த்தை கூறப்பட்டிருந்தாலும் அந்த 3 வார்த்தைகளை காட்டிலும் இந்த நான்காம் வார்த்தையானது மிகுந்த வியாகுலத்தோடு உரத்த சத்தமாய் கூப்பிடுகிறதான ஒரு வார்த்தையாய் இது கருதப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்லாது மற்ற எல்லா வார்த்தைகளை காட்டிலும் மற்ற எல்லா வார்த்தையும் வந்து எபிரேய மொழியோ கிரேக்க மொழியோ அப்படி நம்ம சொல்லப்பட்டிருந்தாலும், ஆனால் இது வந்து அன்றைக்கு வந்து Israel தேசத்துல வந்து இயேசு வாழ்ந்த காலத்துல வந்து எபிரேய மொழி, கிரேக்க மொழி, அரமிய மொழி அப்படி அநேக மொழிகள் இருந்தாலும் இயேசு வந்து சல்லமா பேசிக்கிட்டு இருந்த மொழி வந்து என்ன, அரமிய மொழின்னு சொல்றாங்க. அவர் சொந்த மொழியிலேயே வந்து இந்த வார்த்தைகள் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அதை எப்படி சொன்னா நம்ம தாய்மொழியிலே வந்து அந்த வார்த்தை எப்படி சொன்னா எப்படி இருக்குமோ அந்த வார்த்தைப்படி இது வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. அதான் வந்து என்னன்னா ஏலி ஏலி லாமா சபக்தானி. இதே இதை வந்து நமக்கு வந்து மார்க்கு சுவிசேஷத்துல எப்படி சொன்னா எலோயி எலோயி லாமா சபக்தானி, இதுக்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு ஒரு ரொம்ப வந்து மற்ற எல்லா வார்த்தையும் மெதுவா சொல்லியிருந்துருக்கலாம், எப்படி சொல்லிக்கலாம். ஆனா இந்த வார்த்தையை வந்து அவர் வந்து ரொம்ப உரத்த சத்தமா கூப்பிடுறாரு. அப்படி எதுக்காக அப்படி உரத்த சத்தமா கூப்பிட வேண்டியதான சூழ்நிலை ஏற்பட்டது? அதுக்கு முன்னதாக நம்ம இதை பார்த்தோம். எப்படின்னா 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. இந்த அந்தகாரம் வந்து 3 மணி நேரம், 6 மணிலிருந்து 3 மணி நேரம். அது இப்போ நம்முடைய நாட்டின்படி பார்த்தா கரெக்டா வந்து நண்பகல் 12 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் சொல்லப்படுது. அந்த 3ஆம் மணி வேளையில வந்து கரெக்டா வந்து அவர் வந்து என் தேவனே என் தேவனே என்று கூப்பிட்டிருக்காரு. அப்போ வந்து அந்த அந்தகாரம் கூடியதான நேரம் அது அல்ல. ஏன்னா அது வந்து உச்ச வெயில், உச்சகட்டமான வெயில் நேரத்துல அப்படி ஒரு காரியம் மாதிரி இருண்டது. யாருமே வந்து ஜனங்கள் வந்து எதிர்பார்க்கல. அப்படிப்பட்டதான ஒரு அந்தகாரம் அப்படி உண்டாயிருக்கு. அது ஏன் உண்டாயிடுச்சு, அந்த அந்தகாரம் ஏற்படுறதுக்கு என்னதான் காரணம் அப்படிங்கிறத ஒரு சில காரியங்களை நம்ம தியானிக்கலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து உலக தோற்றம் முதல் முடி வரைக்கும் உள்ளதான அனைத்து மக்களுடைய பாவத்தை வந்து உலகத்தின் ஒளியாகியே இருக்கும் வெளிச்சமாக இருக்கிற அவர் மேல வந்து இந்த பாவம் இருளானது வந்து மூடிக்கொண்டதுனால வந்து உலகத்தின் ஒளியாக இயேசுவை இருள் மூடினதுனால உலகம் முழுதும் அந்த இருள் வந்து சூழ்ந்த நிலை காணப்பட்டது. அதுதான் வந்து அந்த அந்தகாரமான சூழ்நிலை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அந்த அந்தகாரத்து நிமித்தமாக இதுல வந்து இன்னொரு சூழ்நிலை நம்ம காண முடியுது. என்னன்னா, அவர் வந்து ரொம்ப கைவிடப்பட்டதான சூழ்நிலையில கூப்பிடுற மாதிரி, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை நோக்கி உரத்த சத்தமா கூப்பிடுறாரு. ஏன் வந்து அப்படி வந்து உரத்த சத்தமா கூப்பிடணும், அப்படி என்ன கஷ்டம்? ஏன்னா அவர் வந்து அவர் பட்டதான பாடுகள் வந்து அந்த அளவில்லாத பாடுகள். அவரை வந்து வாரினால் அடிச்சாங்க, அவரை வார்த்தையினால் துன்புறுத்துனாங்க, முள்ளை வச்சு தலையில அடிச்சாங்க, துப்புனாங்க, இவ்வளவு இது பரியாசங்களை கடந்தாரு. எல்லாவற்றையும் கடந்து வந்தாலும் அந்த கடைசி நேரத்துல வந்து அவர் வந்து ஆண்டவர் நோக்கி அப்படி கூப்பிடக்கூடியதான சூழ்நிலை எதுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னு காரணம் நம்ம நினைச்சு பார்த்தோம்னா, பிதாவின் முகம் வந்து அவருக்கு மறைக்கப்பட்டுச்சு. ஏன் பிதாவின் முகம் மறைக்கப்பட்டது? அதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிதாவும் அவங்களும் இந்த ஏசப்பாவும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல வந்து பிதாவும் அவங்களும் வந்து ஒன்றா இருந்தாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்டிருக்கும் போது ஏன் மறைக்கப்பட்டதுன்னா, நம்முடைய அக்கிரமங்களும் நம்முடைய பாவங்களும் தான் அவருக்கு முன்பாக மறைக்கப்பட்டது, பிதாவின் முகத்தை மறைச்சது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க பார்க்க முடியுது. ஏசாயா 53 அதிகாரம் 3, 4 வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்துக் கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார். அவரை எண்ணாமற் போனோம்.
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார்.
நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம்.
நம்முடைய மீறுதல் நிமித்தமும் அவர் நம்ம காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தமும் அவர் நொறுக்கப்பட்டார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இது நமக்கு வந்து நம்முடைய அக்கிரமமும் நம்முடைய பாவமும் நிமித்தமாக தான் வந்து பிதாவின் முகம் வந்து அவருக்கு மறைக்கப்பட்டது. அந்த முகம் மறைக்கப்பட்டதை அவரால் தாங்கிக்க முடியல. மற்ற கஷ்டமான சூழ்நிலையில அவர் கடந்து வந்ததெல்லாம் அவர் கவலைப்படலை. ஆனா இந்த முகம் மறைக்கப்பட்டதை அவரால் தாங்கிக்க முடியல. எதுக்காகனா அவர் வந்து பிதாவும் இயேசுவும் ஒன்றா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம வந்து அவர் யோவான் 8ஆம் அதிகாரம் 29 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது, என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானதை நான் எப்பொழுதும் செய்கிறபடினால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. அவர் எப்பவுமே ஒன்றாக தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த அக்கிரமம் நாம செஞ்சதான அந்த அக்கிரமமும் பாவமும் வந்து நமக்கு அவருக்கு முன்பாக நின்றதுனால பிதாவின் முகம் அவருக்கு மறைக்கப்பட்டுருச்சு. அந்த அந்த பிரிவினையை அவரால் தாங்க முடியாததுனால தான் அவர் அந்த வார்த்தைகளை வந்து சொல்றாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நாம் அவருக்குள்ள 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21 வசனம் சொல்லுது, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமானார்.
அவர் வந்து பாவமே செய்யாதவர், பாவத்தை பாராத சுத்த கண்ணர். அப்படிப்பட்ட இருக்கிற தேவன் வந்து நாம செஞ்ச அக்கிரமத்து நிமித்தமாகவும் பாவத்து நிமித்தமாகவும் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார். அது மட்டும் இல்லாம பாவம் அறியாத அவர் வந்து நமக்காக பாவமாக்கப்பட்டார். சரியா? இதுல வந்து பாவம் அறியாதவர் அவர் பாவமானாரு, நமக்காக வந்து அந்த சாபமான அந்த சிலுவையில அடிக்கப்பட்டார். இதனால அவர் நமக்காக சாபமும் ஆனாரு. இதுல ஏசாயா 59 அதிகாரம் 2ஆம் வசனத்துல வந்து தெளிவா சொல்லப்பட்டிருக்குது, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. அப்படி நம்முடைய அக்கிரமமும் நம்முடைய பாவமும் அவருக்கு முன்பாக இருந்ததுனாலதான் ஒரு சொன்னா வந்து அவருடைய முகத்தை வந்து பிதா தன்னுடைய முகத்தை வந்து இயேசுவுக்கு மறைச்சதுனால அவரால் அந்த இதை தாங்க முடியாம இந்த வார்த்தையை வந்து அவர் இயேசு வந்து பொழிந்தாரு. இதுல வந்து நமக்கு வந்து அவரை வந்து கைவிட்டாரு அப்படிங்கிற சூழ்நிலை சொல்றதை பார்க்கணும். பிதா வந்து அவரை மகிமைப்படுத்துறதுக்கு இது ஒரு ஏதுவா இருந்தது. அன்றைக்கு அப்படிப்பட்ட கைவிடப்பட்ட சூழ்நிலை நாம செஞ்ச பாவத்துக்காக, நாம செஞ்ச அக்கிரமத்துக்காகவும் அவர் நமக்காக பலியானாரு. அந்த சாபத்தை அவர் ஏற்றுக்கொண்டாரு. அப்படிப்பட்ட இதனாலதான் நாம இன்னைக்கு வந்து இப்படிப்பட்டதான ஒரு மீட்புக்குள்ளாக நம்ம இருக்கிறோம். அவரை அறிவு சாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார், நமக்காக பாவத்தை மன்னித்தாருங்கிற ஒரு நம்பிக்கையும் நமக்கு ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறாரு. இப்படிப்பட்டதை கைவிடப்பட்டங்கிறதுனால பிதா அவரை வந்து கைவிட்டார் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைக்கு இல்லை. இதே போலதான நம்முடைய உலக பிரகாரமான நாட்களையும் கூட பார்த்தோன்னா நிறைய ஜனங்கள் வந்து வேதத்திலையும் அநேக பேர் குறிப்பிடப்பட்டிருக்கு. உதாரணமாக யோனாவை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் சரிதான், அவன் வந்து கடல்ல வீசப்படுறான், கைவிடப்பட்டதான சூழ்நிலை. கூட அவன் நினைச்சு பார்த்தா அவன் வந்து இதுக்கப்புறம் அவனுக்கு வாழ்வு கிடையாதுங்கிற மாதிரி தான் கடல்ல தூக்கி போடுங்கன்னு சொல்லி அவன் தன் வாயினால சொன்னாலும் ஆண்டவர் அவனை கைவிடலை. ஒரு பெரிய மீன் கட்டளையிட்டு ஆண்டவர் அவனை மீட்டெடுக்கிறாரு. அதே போல வந்து யோபனுடைய சூழ்நிலையிலையும் பார்த்தோன்னா அவனுடைய ஜீவிதத்திலையும் வந்து ஒரு கைவிடப்பட்டதான சூழ்நிலைகள் வருகிறது. அவன் வந்து தன் மனைவினாலே வந்து வார்த்தையில கேட்கிறான், நீ தேவனை தூஷித்து ஜீவனை விடுன்னு சொல்லிட்டு தன் மனைவியே வந்து அவனை சொல்றாங்க. எல்லாவற்றையும் இழந்தான். ஆனா அந்த சூழ்நிலையை தன் தேவனை வந்து உறுதியா பெற்றான். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினான். அது போல வந்து யோசேப்பும் பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து சகோதரர்களால் குழியில போடப்பட்டாங்க, எல்லாரோட கைவிடப்பட்டதான சூழ்நிலையில தான் காணப்பட்டான். ஏன்னா சிறைச்சாலையிலையும் போட்டாங்க, எல்லா இதுலையும் போடப்பட்டாங்க. ஆனாலும் சிறைச்சாலை போட்டாலும் சரி, எதுல போட்டாலும் சரி, ஆனாலும் கர்த்தரை அவன் உறுதியா பற்றிருந்ததுனாலதான் கர்த்தர் அவனை விடுவித்து அவனை ஒரு அதிபதியாய் மாற்றினதை நம்ம பார்க்க முடிஞ்சது. அதே போல வந்து யோபு வந்து உத்தமனாய் மாற்றி அவனை பின்னிலையை கர்த்தர் ஆசீர்வதித்தார். யோனாவை வந்து கர்த்தர் மீனை கொண்டு அவனை காப்பாற்றினார். யோசேப்பை பின்னாட்களில் அவனை அதிபதியாக மாற்றினார். அதே போல தாவீது பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து அவனை ராஜாவாக்க வரும்போது அவன் பெற்றோர்கள் கூட அவனுக்கு வந்து பிள்ளை இருக்குங்கிறத சொல்றதுக்கு அவங்க மறுத்துதான் இருந்தாங்க. வேற ஏதாவது பிள்ளைகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாமுவேல் தீர்க்கதரிசி கேட்கும்போது கேட்கிற சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்படிங்கும்போது பெற்றோர்களால கைவிடப்பட்டதான ஒரு சூழ்நிலை. ஆனால் கர்த்தர் அதையும் கைவிடல, அவனை வந்து ராஜாவாய் மாற்றினார். அதே போல வந்து நமக்கு வந்து இயேசு நமக்காக கைவிடப்பட்டதான சூழ்நிலையில் நமக்காக தான் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. அவருடைய ரத்தம் நமக்கு வந்து அவருடைய ரத்தத்தினால நமக்கு வந்து பாவ மன்னிப்பாகிய மீட்பை நமக்கு தந்திருக்காரு. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் 7ஆம் வசனம் வாசிப்போம். தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே
நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
ஆமா, அவருடைய ரத்தத்தினால அவர் நமக்காக சிந்திய அன்றைக்கு சிந்தின அந்த ரத்தத்தினால நமக்கு வந்து இன்றைக்கு பாவ மன்னிப்புங்கிறதான ஒரு மீட்பு நமக்கு வந்து கிடைக்கப்பட்டிருக்குது. நாம இதை வந்து துக்கத்தோட வந்து இதை அனுசரிக்காம நம்ம வந்து ஏதாவது ஒரு காரியத்துல நம்ம அன்றைக்கு நீங்க எனக்காக பட்டதான அந்த பாடுகள் நிமித்தமாக தான் எனக்கு வந்து இந்த மீட்பு எனக்கு கிடைச்சிருக்கு, இனி நான் உங்களை துக்கப்படுத்த மாட்டேன், இனி உங்களை வந்து சிலுவையில் அறைய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு காரியத்துல நம்ம அவரை விட்டு தூரமாக போயிருந்தாங்கன்னா அதை நம்ம திரும்பியுமாக நம்ம வந்து அதை சரி செய்து அவர் பக்கமாக ஆண்டவர் பக்கமாக வரணும். ஏன்னா வந்து பாவமும் நமக்காக பாவம் அறியாத அவர் நமக்காக பாவமானார். நம்ம வந்து பாவமும் பரிசுத்தமும் ஒன்றா இருக்க முடியாது. ஸோ நம்ம பாவத்துக்குள்ளாக நம்ம எதாவது காணப்பட்டாங்கன்னா அந்த பாவத்தை விட்டு பரிசுத்தமாகிய இயேசுவை நோக்கி நம்ம வந்து நம்முடைய அடிகளை எடுத்து வைக்க வேண்டும். அதுக்கப்புறம் வந்து ரோமர் 1ஆம் அதிகாரம் ரோமர் 5ஆம் அதிகாரம் 1, 2 வசனங்கள்.
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் சிலாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம்.
இதுல வந்து நம்ம வந்து எந்த காரியமானாலும் சரி அவருடைய விசுவாசம், நம்ம அவர்கிட்ட விசுவாசத்தோடு நம்ம நிலை கொண்டிருந்தோம்னா அவர் தேவ மகிமையை நம்ம காண முடியும். நம்ம அந்த அடைவோம், தேவ மகிமையை பெற்றுக்கொள்வோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில வந்து நம்ம நிலை கொண்டிருக்க வேண்டும். நம்ம அவரே கைவிடப்பட்டதான சூழ்நிலை காணப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கொள்ளாம கர்த்தர் நம்மளை வந்து ஒரு மகிமையான தேவ மகிமையை நமக்கு கட்டளையிடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அவரை உறுதியா பற்றி கொண்டு நாம் இருப்போம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.